பிபிசியின் பிரபலமான பனோரமா ஆவண நிகழ்ச்சியில் தனது உரை திட்டமிட்டு படத்தொகுப்பு செய்யப்பட்டமை தொடர்பில் பிபிசி நிறுவனத்திற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க உள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் தெரிவித்துள்ளார்.
பிபிசி தனது பிரபலமான பனோரமா ஆவண நிகழ்ச்சி பார்வையாளர்களை தவறாக வழிநடத்தியதான சர்ச்சை காரணமாக பிபிசி இயக்குநர் நாயகம் டிம் டேவியும் செய்தி பிரிவின் தலைமை நிர்வாக அதிகாரி டெபோரா டர்னசும் ஆகியோர் தமது பதவிகளை துறந்துள்ளனர். பனோரமா ஆவண நிகழ்ச்சியில் பயன்படுத்தப்பட்ட அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் உரை திட்டமிட்டு படத்தொகுப்பு செய்யப்பட்டதால் அது பார்வையாளர்களை தவறாக வழிநடத்தியதான சர்ச்சை மற்றும் விமர்சனங்களை தொடர்ந்து இருவரும் பதவி விலகினார். இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு ஜனவரி ஆறாம் தேதி வெளியான நிகழ்ச்சியில் தனது உரை கொலை செய்யப்பட்டு பார்வையாளர்களுக்கு வழங்கப்பட்ட விதம் ஏமாற்றமானது என்று அமெரிக்க ஜனாதிபதி கூறியிருந்தார். இதனால் பிபிசி நிறுவனம் மன்னிப்பு கோரி இழப்பீடு வழங்காவிட்டால் ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர் நஷ்ட ஈடு கோரி வழக்கு தொடர உள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இந்த நிலையிலேயே பிபிசி நிறுவனம் அமெரிக்க ஜனாதிபதியிடம் மன்னிப்பு கோரியிருந்தது. எனினும் இழப்பீடு தொகையை செலுத்த மறுத்திருந்தது. இந்த நிலையில் அடுத்த வாரத்தில் எப்போதாவது ஒரு பில்லியன் முதல் ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர் நஷ்ட ஈடு கோரி வழக்கு தொடுக்கவுள்ளதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.